குருவே சரணம். எல்லாருக்கும் வணக்கம். Welcome to கதையின் காரணம். கதைக்குள்ள போலாம். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எல்லா ஹியூமன் பீயிங்ஸும் காட்ஸா இருந்தா. ஒரு நாளைக்கு பிரம்மா, the chief God, கொஞ்சம் காட்ஸை மீட்டிங்க்கு கூப்பிட்டா. பிரம்மா சொன்னா, ஹியூமன்ஸ் are abusing divinity. அவளுக்கு டிவினிட்டியோட வேல்யூ என்னன்னே தெரியல. So I'm planning to take away their divinity and hide it somewhere. நீங்க எனக்கு சஜஷன்ஸ் கொடுங்கோ, நம்ம எங்க டிவினிட்டி ஹைட் பண்ணினாக்கா அவ கண்டுபிடிக்க மாட்டான்னு. காட்ஸ் எல்லாம் கொஞ்ச நேரம் திங்க் பண்ணினா, அப்போ கொஞ்சம் காட் சொன்னா, நம்ம ஏர்த் கீழே பரி பண்ணிடலான்னு. அப்போ பிரம்மா சொன்னா, ஹியூமன்ஸ் ஏர்த்தை டிக் பண்ணி கண்டுபிடிச்சிடுவான்னு. அப்போ சில காட் சொன்னா, நம்ம டீப் ஓஷன்ல சிங்க் பண்ணி வச்சுடலான்னு. அப்போ பிரம்மா சொன்னா, ஓஷனுக்குள்ள டைவ் பண்ணி ஹியூமன்ஸ் கண்டுபிடிச்சிடுவான்னு. அப்போ சில காட் சொன்னா, நம்ம வந்து டாலஸ்ட் மவுண்டன் மேல மறைச்சு வைக்கலான்னு. அப்போ பிரம்மா சொன்னா, ஹியூமன்ஸ் அந்த இடத்துக்கும் போய் கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குன்னு. அப்போ காட் சொன்னா, ஹியூமன்ஸ் எந்த இடத்துக்கு போக மாட்டானே எங்களுக்கு தெரியல, ஏன்னா அவ எல்லா இடமும் எக்ஸ்ப்ளோர் பண்றான்னு. பிரம்மா ரொம்ப நேரம் திங்க் பண்ணிட்டு he said, நான் பெஸ்ட் பிளேஸ் கண்டுபிடிச்சிட்டு எங்க நம்ம டிவினிட்டி ஹைட் பண்ணலான்னு. We are going to hide their divinity deep in the center of their own being. எல்லாருமே வெளியில தேடுவா, யாருமே அவக்குள்ள தேட மாட்டா. ஸோ அதுதான் பெஸ்ட் பிளேஸ் ஹைட் பண்றதுக்குன்னு காட்ஸ்லாம் அக்ரி பண்ணினா, ஹியூமன்ஸ்குள்ளேயே டிவினிட்டியை ஹைட் பண்ணி வச்சா. அவ ஹைட் பண்ணின மொமெண்ட்லேருந்து people are going up and down the earth, climbing, exploring, diving, searching for something that already lies within themselves. ரொம்ப நல்ல ஸ்டோரி. நம்ம எல்லாருக்குள்ளேயுமே டிவினிட்டி இருக்கு. ஆனால் காட்ஸ் கிரேஸ் இருந்தால் மட்டும்தான் நமக்குள்ள இருக்கிற டிவினிட்டி நம்ம கண்டுபிடிக்க முடியும். நீங்க வேற ஏதாவது இந்த ஸ்டோரியிலேருந்து லேர்ன் பண்ணாக்க கமெண்ட் பண்ணுங்க. Let's share our thoughts. Have a good day. குருவே சரணம்.